உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம்.
Welcome to the comment show.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம். எலெக்ஷன் நெருங்கிட்டே இருக்கிறதுனால எலெக்ஷன் சம்பந்தமா நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம ஷோல இன்க்ளூட் பண்ணி தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி நம்ம இந்த ஸ்டார் கேண்டிடேட்டுடைய சொத்து விவரங்களை, அசையும் அசையா சொத்து எவ்வளோ கடன்கள் இருக்கு, எவ்வளோ தங்க வச்சிருக்காங்கன்னா சொல்லிட்டு இருக்கோம்ல, அதை எங்க இருந்துங்க எடுக்கிறீங்க எங்ககிட்டயும் சொல்லுங்க, நாங்களும் பார்த்து தெரிஞ்சுப்போம்ல.
ம்
எங்க தொகுதி வேட்பாளர்கள் எவ்வளோ பேருக்கு எவ்வளோ எவ்வளோ பணம் இருக்கு, எவ்வளோ சொத்து இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுப்போம். நிறைய பேர் கேட்டாங்க, பர்சனலாக கேட்டாங்க, கமெண்ட்ல கேட்டாங்க, இம்பர்ஃபெக்ட் ஷோ வாட்ஸ்அப் நம்பர்ல கேட்டாங்க. எல்லாருக்கும் நம்ம டேரெக்டாக கேட்காம லிங்க் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக இங்கே நம்ம வந்து சொல்றோம். Affidavit dot E C I dot G O V dot in இங்கே நீங்க போனீங்கன்னா general election two thousand twenty ஃபோர்னு இருக்கும்.
ம்
அதுல வந்து ஜென்ரல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இல்லை அந்த அசம்பிளி எலெக்ஷன் இடைத்தேர்தல் நடக்கிற தொகுதியெல்லாம் அங்கே இருக்கும். செலக்ட் ஸ்டேட், செலக்ட் கான்ஸ்டிடியூன்சி, இதை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ கரூர் எடுத்தீங்கன்னா கரூர்ல யார் யார் இருக்கும் உங்களுக்கு தாக்கல் பண்ணியிருக்கா, எவ்வளோ பேர் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பேர் கண்டெஸ்ட் பண்ண போறாங்க, எல்லா தரவுகளும் அதுல வந்து இருக்கும். அதுல நீங்க வந்து செலக்ட் பண்ணி சொத்து விவரங்களை பார்க்கலாம்.
ம்
சொத்து விவரங்கள் என்னன்னா நிறைய சொத்து இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு சிம்பிளா சொல்லணும்னா கடைசி பக்கம் வந்துருங்க. கடைசி பக்கத்து ரெண்டு பக்கத்துக்கு முன்னாடி மொத்தமா அதுல வந்து கம்பைல் பண்ணியிருப்பாங்க.
ம்
மூவபிள் அசட் இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல பல வேட்பாளர் தமிழ்லயும் வந்து பண்ணிருக்காங்க, பல பேர் இங்கிலீஷ்லயும் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழச்சித்த கம்பெனி தமிழ்ல வந்து பண்ணிருக்காங்க, ராதிகா சரத்குமார் தமிழ்ல வந்து பண்ணிருக்காங்க,
அண்ணாமலையோடது தமிழ்ல இருக்கு.
ம்
ம் அதனால வந்து அதுல இருந்தே ஒரு கேள்வி வேற வந்திருக்கு.
ம்
சி எம் செந்தில்குமார் அப்படிங்கிறவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, ஏசி சண்முகம், பாரிவேந்தர், தயாநிதி மாறன் இவங்களோட அசட்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ம் ம்
இவங்களோட அசட்லாம் என்னன்னா, ஏசி சண்முகம் வேலூர்ல வந்து பாஜகவோட தாமரை சின்னத்துல வந்து போட்டிடுறாரு.
கல்வி தந்தை வேற,
கல்வி தந்தை வேற. சரி, எவ்வளவு வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா அசையும் சொத்து முப்பத்தாறு கோடி, முப்பத்தாறு புள்ளி நாலு கோடி வந்து வச்சிருக்காரு. அவங்க மனைவி பேர்ல முப்பத்தி ஏழு புள்ளி நாலு கோடி இருக்கு.
ம்
அசையா சொத்து நாற்பத்தோரு புள்ளி ஒன்பது கோடி இருக்கு. மனைவி பேர்ல முப்பத்தாறு புள்ளி எட்டு கோடி இருக்கு.
ம்
கடன் வந்து பதிமூணு புள்ளி ஒன்பது கோடி கடன் அவர் பேர்ல இருக்கு. அவங்க மனைவி பேர்ல எட்டு புள்ளி ஆறு கோடி கடன் இருக்கு.
ம்
இதை தான் அஃபிடவிட்ல வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தயாநிதி மாறன் திமுக எம்பி, அவர் மத்திய சென்னையில போட்டியிடுறாரு. அவரோட அசையும் சொத்து ஏழு புள்ளி ஒன்னு எட்டு கோடி, மனைவி பேர்ல நாலு புள்ளி ஏழு கோடி இருக்கு.
ம்
அசையா சொத்து ஐம்பத்தொன்பதாயிரம் ரூபா தான் இருக்கதா வந்து சொல்லியிருக்காரு. அவரோட மனைவி பேர்ல நாலரை கோடி இருக்கதா சொல்லியிருக்காரு.
ம் ம்
கடன் இல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு தயாநிதி மாறன்.
ம்
இன்னொரு பக்கம் பாரிவேந்தர், அவர் பெரம்பலூர்ல பாஜக சின்னத்துல தாமரையில வந்து போட்டிடுறாரு.
அவர் இன்னொரு கல்வி தந்தை.
ம் அவர்கிட்ட வந்து அசையும் சொத்து ரெண்டு புள்ளி அதாவது இருபது கோடி இருபது புள்ளி இருபது கோடியே ப பத்து லட்ச ரூபா வந்து வச்சிருக்காரு.
ம் ம்
அ மனைவி பேர்ல ஆறு புள்ளி ஒரு கோடி இருக்கு. அசையா சொத்து வந்து முப்பத்தொன்பது புள்ளி மூணு கோடி இருக்கு. அ மனைவி பேர்ல இருபத்தி ஏழரை கோடி இருக்கு.
ம்.
கடன் வந்து அவர் பேர்ல நாலு புள்ளி நாலு கோடி இருக்கு. மனைவி பேர்ல ஒண்ணு புள்ளி எட்டு ஆறு கோடி இருக்கு.
ம்.
அதாவது இவங்க மூணு பேரும் அதை தொழிலதிபர்கள் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பார்த்து கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். மூணு பேரை மட்டும் தனியா இவங்களோட அசட் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இல்ல, முன்னூறு பார்த்தாலே பெரும் பணக்கார மாதிரி தெரியுது இல்லை? ஏன்னா சன் டிவி தெரியும் யாரோடைய குரூப்ஸ் அப்படின்ட்டு.
ஆமா, அவங்க கலாநிதி மாறனோடது அவர் பிரதரு.
கலாநிதி மாறன் அவருடைய பிரதர் தான் அவரு, தயாநிதி மாறன்.
ம்.
அதே மாதிரி எஸ்ஆர்எம் குழுமம் மிகப்பெரிய ஒரு குழுமம், அங்கிருந்து வந்து போட்டிடுறாரு பாரிவேந்தர், பச்சைமுத்து பாரிவேந்தர்.
ம். ஆமா.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இவர் ஏசி சண்முகம், அவரும் ஒரு காலேஜ் இதெல்லாம் வச்சு பெரிய ஒரு நபர் தான்.
ஏசி சண்முகம் இது வச்சிருக்காரு. வேலூர்ல வந்து வெயிட்டான கையா இருக்காரு, அஹ் தொழிலதிபரா.
அதனால கேக்குறாங்க.
ம்.
ஓகே, இதெல்லாம் இங்கேருந்து தான் பார்க்கணும். நீங்க நீங்களும் பார்த்து உங்களோட தொகுதிகள்ல எவ்வளவு சொத்து வச்சிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, எலெக்ஷன் கமிஷன்.
அதுல எவ்வளவு வழக்குகள் இருக்கு எல்லாமே அதுல வந்து குறிப்பிடணும். அதுல இது இந்த எங்க இருக்கும்னா கடைசியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசிக்கு ரெண்டு பக்கத்துக்கு முன்னாடி டோட்டலா கம்பேர் பண்ணிருப்பாங்க.
ம். ஆமா.
அதை நீங்க பாத்தீங்கன்னா ஈஸியா தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா. ஆனா இதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல ஒவ்வொருத்தரோட ஒவ்வொரு டைப்பா இருக்குது. எல்லாம் ஒரே மாதிரி இருந்தா நம்ம கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஒரு சிலது வந்து கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருந்தாலும் நம்ம பார்த்தோம்னா எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல இருக்கு இந்த அஃபிடவிட்ஸ் எல்லாம்.
புக் டாக் நிகழ்ச்சியில நிறைய புத்தகங்கள் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். நான் புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எங்கிருந்து ஸ்டார்ட் பண்றேன்னு தெரியல, எப்படி இந்த ஹேபிட்டை வளர்த்துக்கணும்னு தெரியல அப்படின்னு வந்து ஒரு நேர் கேட்டிருந்தாரு, ராம் சரண் அப்படிங்கிற நேரு.
ம்.
ஆக்சுவலி இது புக்ஸ் மட்டும் கிடையாது, நீங்க எந்த விதமான நல்ல பழக்கத்தையும் நீங்க கத்துக்கணும்னா அதுக்கு ஒரு புக் இருக்கு, அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற புக். அது ஜேம்ஸ் கிளியர் அவர் வந்து எழுதுனதான்.
ம்ஹும்.
சின்னஞ்சிறு பழக்கங்கள் மூலமாக எப்படி நம்ம வந்து மேம்படுத்திக்கிறது, செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தகம். அது மிக முக்கியமான ஒரு புத்தகம். அது ஆங்கிலத்துல வந்து இருக்கு.
ஓகே.
அதுல முக்கியமான சாராம்சம் மட்டும் நான் இங்க வந்து சொல்றேன். நியூயார்க்ல இருந்து வாஷிங்டன் டிசி போற விமானம் வந்து வெறும் மூணு புள்ளி அஞ்சு டிகிரி திரும்பிச்சுன்னா வாஷிங்டன் டிசிக்கு பதிலா லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிருமா. ஒரு மூணு டிகிரி திரும்புறதுனால அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுத்து, ஒரு சின்ன மாற்றம் ஒரு பெரிய வலிமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
நமக்குள்ள ஒரே ஒரு பர்சன்ட் மாற்றம் வந்தா கூட போதும், அது நாளடைவுல நம்ம வந்து செம்மைப்படுத்தி மேம்படுத்துவோங்கிறாங்க. இந்த மாற்றங்களை நாலு லாவா வந்து பிரிக்கிறாங்க. லா ஒன் அது என்னன்னா, நமக்கு நாம செய்யற அந்த சின்ன மாற்றம் வந்து பக்கத்துல இருக்கவங்களுக்கு தெரியும்படியா இருக்கணும்.
ம்.
அது வந்து முதல் லா ஒன். அது லா டூ என்னன்னா, இந்த மாற்றங்கள் நம்மளை வசீகரிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. வசீகரிக்க வசீகரிக்காதவனா நம்ம தொடர்ந்து செய்ய முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மூன்றாவது மாற்றம், அந்த மாற்றங்கள்ல நம்ம சுலபமா செய்யக்கூடியதா வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம்.
நாலாவது, இந்த மாற்றங்கள் நம்மளை திருப்திப்படுத்துற மாதிரி வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து மீண்டும் மீண்டும் செய்யற மாதிரி இருக்கணும் அந்த மாற்றத்தை அப்படிங்கிறாங்க. இந்த நான்கு தான் சொல்றாங்க. இந்த நான்கும் அதுக்குள்ள நம்ம ஒரு மாற்றத்தை நினைக்கிறோம். புக்கு படிக்கிறதா இருக்கலாம், இல்ல சிகரெட் விடுறதா இருக்கலாம், எந்த மாற்றமா இருந்தாலும் சரி, இது நாலு லாக்குள்ள அடக்கிட்டீங்கன்னா அந்த மாற்றத்தை நீங்க ஈஸியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் உங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சின்ன சின்ன இலக்கா வச்சுக்கணும், அதை படிப்படியா அடைஞ்சுக்கிட்டே பெரிய இலக்குக்கு குறி வைக்கணுங்கிறாங்க. இப்ப என்னன்னா ஒரு புத்தகத்தை நீங்க படிச்சு முடிக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்க வந்து ஒரு பேரா படிங்க, அது கூட போதும். அந்த சின்ன சின்னதா படிச்சு படிச்சு நம்ம ஒரு புத்தகத்தை வந்து படிச்சு முடிச்சிடலாம்.
ம்.
இது எல்லாத்துக்குமே இந்த தியரி வந்து பொருந்தும்.
ம்.
அதே மாதிரி ஒரு பழக்கத்தை உடனடியா வந்து ஏற்படுத்த முடியாது, தொடர் நி-, நிகழ்வுகளாலதான் அந்த பழக்கத்தை கொண்டு வர முடியும்னு வந்து சொல்றாங்க. ஒரு பழத்தை பழக்கத்தை நீங்க ஆரம்பிக்கணும்னா ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா புத்தகம் நீங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்கிறாங்க. ஆரம்பத்துல ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒதுக்குங்க, அது காலப்போக்குல வந்து டைம் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
காலை முதல் மாலை வரை நம் அன்றாட பழக்கங்களை வந்து நன்மை எது தீமை எதுன்னு முதல்ல நீங்க பட்டியலிட்டு அதை நீங்க சரி பண்ணிக்கோங்க, அதுக்கு பிறகு அந்த மாற்றங்களை கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. தீமை தரும் பழக்கங்களை அந்த சூழ்நிலையில தான் மாத்தணும் அப்படிங்கிறாங்க.
ம்ஹும்.
இப்போ யாராவது சிகரெட் அடிக்கிற ஹேபிட் இருக்குன்னா அந்த கடைக்கு முதல்ல போகிறத தவிர்க்கணும், அந்த வழியில போறதை தவிர்க்கணும், அப்படி அப்படியே மாற்றங்களை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. புத்தகம் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்க கண்ணு முன்னாடியே புத்தகம் இருக்க மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ட்ரெயின்ல போறீங்கன்னா கையில புத்தகம் வச்சுக்கலாம், நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி பக்கத்துல புத்தகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி நல்ல மாற்றங்கள்லாம் பக்கத்துல இருக்கும், தீய மாற்றங்கள்லாம் அதை கண்டும் காணாம இல்ல நமக்கு ரொம்ப தூரம் இருக்க மாதிரி வந்து பாத்துக்கணும். தள்ளி போடும் பழக்கத்தை முதல்ல நிப்பாட்டணும்.
ம்.
நாளைக்கு பண்ணிக்கலாம், ரெண்டு மணி நேரம் கழிச்சு படிக்கலாம், அடுத்த வாரம் பண்ணிக்கலாம், அடுத்த மாசம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நிப்பாட்டணும். சிறு வெற்றிகள்ல தான் மகிழ்ச்சிகளை நம்ம மனப்பூர்வமா அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த அட்டாமிக் ஹேபிட்ஸ் புக் வந்து சொல்ற ஒரு தியரி.
ம்.
அதனால இது புக்கு படிக்கிறதுல இருந்து எல்லாத்துக்கும் இதை நீங்க வந்து பயன்படுத்தலாம். பயன்படுத்திட்டு நீங்க சொல்லுங்க, புக்கு படிக்க முடியும்.
ஓகே. ம். ஆமா, அந்த மாற்றத்தை வந்து நிகழ்த்தி காட்டுங்க.
சிம் கார்டை வச்சு நிறைய மோசடிகள் நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு விக்னேஷ்ங்கிற நேயர் வந்து கேட்டிருக்காரு.
ம்.
மொத்தம் இந்தியாவுல இருபத்தோரு லட்சம் மோசடி சிம் கார்டுகள் வந்து இருக்கான். இருபத்தி ஒரு லட்சம் மோசடி சிம் கார்டுகள்.
ம்ஹும்.
சரி, இந்தியாவுல எவ்வளவு சிம் கார்டுகள் இருக்குன்னா நூத்தி பதினாலு கோடி சிம் கார்டுகள் வந்து புழக்கத்துல இருக்கு. அதுல போலியான முகவரி கொடுத்து இருபத்தோரு லட்சம் பேர் வந்து சிம் கார்டு வாங்கியிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓஹோ.
இதுல அதிகபட்சமா உத்தரப்பிரதேசம் கிழக்கு, உத்தரப்பிரதேசத்துல கிழக்கு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
ம். ம்.
ரெண்டாவது அசாம், மூணாவது உத்தரப்பிரதேசம் மேற்கு, நான்காவது இடம் தமிழ்நாட்டுக்கு, அஞ்சாவது இடம் கேரளாவுக்கு.
ஓ.
போலி முகவரி கொடுத்து போலி பேர்கள் கொடுத்து சிம் கார்டு வாங்குறதுல தமிழ்நாடு நாலாவது இடம், அஞ்சாவது இடம் கேரளாவுக்கு இருக்கு.
ம்ஹும்.
இதுல அதிகமா எந்தெந்த நெட்வொர்க்ல வாங்கியிருக்காங்கன்னா ஏர்டெல்ல ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சிம் கார்டு ஏர்டெல்ல, ஜியோல அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு, வோடபோன்ல அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, பிஎஸ்என்எல்ல ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு, இந்த மாதிரிலாம் வந்து வாங்கி தான் இருபத்தோரு லட்சம் வாங்கியிருக்காங்க.
ஓ. பிஎஸ்என்எல்லையும் வாங்கியிருக்காங்க.
பிஎஸ்என்எல்ல கிட்டத்தட்ட ஒரு மூணு கோடி.
ம்.
இதுல ஆனா ஒருத்தர் எவ்வளவு சிம் கார்டு வாங்கலாம்னு இருக்குல்ல, ஒருத்தர் வந்து ஒன்பது சிம் கார்டு வரைக்கும் வாங்கிக்கலாம்.
ஓ.
இப்படி ஒன்பது சிம் கார்டுக்கு மேல அதிகமா வாங்கினவங்க நபர்கள் எவ்வளவுன்னா இந்தியாவுல ஒரு கோடியே தொண்ணூத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து ஒன்பது சிம் கார்டுக்கு மேல வாங்கியிருக்காங்க. அவங்க பேர்ல பதிவு பண்ணிருக்காங்க, அவங்க நம்பர்ல பதிவு பண்ணிருக்காங்க.
ம்ஹும்.
இதுல என்னன்னா வணிக நிறுவனங்கள் எவ்வளவு சிம் கார்டு வேணா வந்து வாங்கிக்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட டீலர்கள் மட்டும்தான் வந்து சிம் கார்டை வந்து விற்க முடியாது. அதுக்கு மேல வித்தாங்கன்னா பத்து லட்சம் வரைக்கும் அபராதம் வந்து விதிக்கப்படும். இனிமேல் நம்ம புதிய சிம் கார்டு வாங்கினோம்னா டிஜிட்டல் அந்த கேஒய்சியை வந்து சரிபார்ப்பு வந்து இருக்கும். அதுக்கு ஆதார் ஆதார் கார்டெல்லாம் நம்ம வந்து கொடுக்கணும். இப்போ ஏதாவது நீ கட்டணம் வந்து செலுத்தாம போஸ்ட் பெய்டு வச்சு கட்டணம் செலுத்தாம போயிட்டீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க வந்து கட்டணம் செலுத்தணும். அப்படி செலுத்தலைன்னா அந்த சிம் கார்டு வந்து வேற யாருக்காவது போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்றாங்க. இப்போ ஃபோன் வாங்குறப்ப நம்பகமான ஃபோனுன்னு பாக்குறத பாக்குறதுக்கு ஐஎம்ஏ நம்பரையும் வச்சு நீங்க வந்து செக் பண்ணிக்கலாம். இதை பத்தின ஒரு டீட்டெயிலான கட்டுரையும் ஆனந்த விகடன்ல வந்திருக்கு. அதை எடுத்து தான் நான் இங்க வந்து பேசுறேன்.
ம் ஓகே.
அங்கேயும் நீ வந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
தங்கராஜ் அப்படிங்கிற நேயர் வந்து யூடியூப்ல கேட்டிருக்காங்க, இன்னும் எவ்வளோ காலம்தான் இவருக்கு பதவிக்காலம் இருக்கு சந்திரசூட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
நீதி நிலைக்கும் என்ற நம்பிக்கையோட, அதுவரையுமாவது நீதி நிலைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்வோங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு அந்த கமெண்ட்ல. ஏன்னா சமீப காலமா வந்து அவரோட தீர்ப்புகள் நிறைய நம்பிக்கை கொடுக்குற வகையில இருந்தது. இந்தியாவோட தலைமை நீதிபதி CJI சந்திரசூட், இவரோட அப்பாவுமே வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியா இருந்திருக்காரு. இவரை பத்தி டீட்டெயிலாக அவரோட சுவாரஸ்யங்கள், இவர் கொடுத்த தீர்ப்புகள் நம்ம முன்னாடியே கமெண்ட் ஷோல பேசியிருக்கோம்.
ம்.
ஸோ எவ்வளோ நாள் வரையும் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரோட பதவிக்காலம் வந்து இந்த ஆண்டு நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரையும் தான் இருக்குது. இன்னும் முக்கியமான சில வழக்குகள்லாம் வர இருக்கு. அரசியல் சார்ந்த சில வழக்குகளுமே வந்து வர இருக்குது.
ம்.
இவர் வந்து எடுத்து அந்த வழக்கெல்லாம் விசாரணைக்கான பட்டியலிடப்பட்டுக்கிட்டு வருது. ஸோ நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இன்னும் நிறைய அதிரடியான தீர்ப்புகள் வரலாம் அப்படிங்கிறதான் வழக்கறிஞர்கள் நிறைய பேர் சொல்றது.
கடவுளே, முக்கியமான நாட்கள்லாம் இவர் இருக்கிறப்பயே வந்துடணும்பா.
ஆமா, ஆனா மற்ற நீதிபதிகளுமே நிறைய வந்து தீர்ப்புகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இவர் தலைமை நீதிபதியா இருக்கிறதுனால ஒரு கண்ட்ரோல் இவர் கையில இருக்குங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயம்தான்.
ம்.
ஸோ நிறைய பேர் வந்து அவரோட பதவிக்காலம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ஆர்வம் இருக்கு. அதுலதான் அந்த கேள்வியுமே வந்திருக்கு.
ஏன்னா எல்லாரும் நான் நினைச்சதான் நினைப்பாங்க, ஐயோ இவருக்கு போய் நிறைய அளவுக்கு வந்துடணுமேன்ட்டு.
ம்
ஏன்னா அவர் சாட்டை எடுத்து சொல்லட்டுறாருல்ல, எலக்ட்ரல் பாண்ட் அவரால் தான் வெளியே வந்தது, எஸ்பிஐ அவரால் தான் வந்து டக்குன்னு வந்து கொடுத்தாங்க.
ஆமா ஆமா. அப்புறம் அந்த சண்டிகர் மேயர் தேர்தலில் கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த ரொம்ப கோபமாவே வந்து அவர் கையாண்ட விதம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கப்பட்டுச்சு. ஸோ நிறைய தீர்ப்புகள் வந்து அவர் கொடுத்துருக்காரு.
ம்.
பார்ப்போம் அந்த நவம்பர் பத்துக்குள்ள எவ்வளோ தீர்ப்புகள் வரப்போகுது அப்படின்ட்டு.
மக்கள் எல்லாரும் அவரை ஹீரோவா தான் பாக்குறாங்க.
ம் ஆமாம். விஜயலட்சுமி ஜெயராமன் அப்படிங்கிறவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சோனம் வாங்சுக் அவரோட ஹங்கர் ஸ்ட்ரைக் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போன வாரம் கமெண்ட் ஷோலே டீட்டெயிலாக எதுக்கு வந்து லடாக்ல மக்கள் போராடுறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். ஆறாவது அட்டவணை எதுக்காக கேட்குறாங்க, தனி மாநில அந்தஸ்து ஏன் கேட்குறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக போன வாரமே பேசியிருந்தோம். அதில் சோனம் வாங்சுக் பற்றியும் ஒரு சின்னதாக பேசியிருந்தோம். அவரோட ஹங்கர் ஸ்ட்ரைக் என்னன்னா மார்ச் ஆறாம் தேதி ஆரம்பிச்சு மார்ச் இருபத்தாறாம் தேதி வரையும் இருபத்தோரு நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்தை மத்திய அரசுக்கு எதிராக நடத்தியிருக்காரு. அவரோட கோரிக்கையும் அதே தான், மாநில அந்தஸ்து வேணும், லடாக்கோட அடையாளங்கள் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காரு. அவர் ஒரு இன்ஜினியர், அது மட்டும் இல்லாமல் கல்வி செயல்பாட்டாளரும் கூட, நிறைய பேரை வந்து கல்வியோட முக்கியத்துவத்தை பற்றிலாம் பேசக்கூடியவர். அவர் ஒரு இருபத்தி ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்து முடிச்சிருக்காரு. முடிச்சதுக்கப்புறம் அவர் பேசினப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த போராட்டம்ங்கிறது ஒரு முத முதற்கட்ட உண்ணாவிரத போராட்டம் தான், தொடர்ந்து என்னோட போராட்டங்கள் இருக்கும், நான் இப்போதைக்கு முடிச்சுக்கிட்டாலும் திரும்ப அந்த கோரிக்கைகள்லாம் நிறைவேறுற வரையும் போராடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் லடாக் மக்கள்லாம் இப்போ உள்ள பிஜேபி அரசாங்கம் மேலே ஒரு மிகப்பெரிய கோவத்தில் இருக்காங்க, சொன்னதை எதுவுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல அப்படின்னு. அது என்ன சொன்னாங்க செஞ்சாங்கங்கிறது போன வாரம் கமெண்ட் ஷோவை பார்த்தாலே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்போட நன்மை தீமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு யூசர் ஐ ஃபோர் அப்படின்னு ஏதோ அக்கௌண்ட், அந்த பேர் இல்லாமல் யூடியூப்ல வந்து கேட்டிருக்காங்க.
இப்ப நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அந்த காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, அதனால.
ம் ஆமாம், சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியில் உள்ள பெரும்பாலான கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்றாங்க.
ம்.
சில என்டிஏ கூட்டணியில பிஜேபியோட அலையன்ஸ்ல இருக்க சில கூட்டணி கட்சிகளுமே சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்றாங்க. ஆனா பிஜேபியில இருந்து வேணாம் அப்படிங்கிறதான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
நன்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு இந்தியா கூட்டணியில இருக்கிற ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அது இருந்தாதான் எல்லா சமூகத்தையும் நம்ம முன்னோக்கி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த சமூகத்துல, அவங்க ஏன் இவ்வளோ பின்தங்கி இருக்காங்க இப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நம்ம எடுக்கணும், அதுக்கு இது அவசியம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ராகுல் காந்தி டெல்லியில நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல, ஒரு ஓப்பன் ப்ரெஸ் மீட்ல நூறு பேருக்கு மேல ரிப்போர்ட்டர்ஸ் உட்கார்ந்துருக்கும் போது அவங்கள நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுல எத்தனை பேர் வந்து பிசி கேட்டகரியில இருந்து வந்திருக்கீங்க, எம்பிசில இருந்து எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம்.
அதாவது ஓபிசி அங்க வந்து அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி அதுல இருந்து எவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு கேட்கிறாரு. ஆனா ஒருத்தர் கூட கை தூக்கல. அப்பதான் அவர் சொல்றாரு, இதுக்கு தான் நான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றேன். ஏன்னா இங்க வந்து ஓபிசி மக்களே வர முடியலங்கும் போது எஸ்சி எஸ்டி பிரிவுல இருக்க மக்கள் வந்து முன்னேறி வர முடியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனா அதே கேள்வியை தமிழ்நாட்டுல வந்து கேட்டிருந்தாருன்னா வேற மாதிரி இருந்திருக்கும், எல்லா தரப்பட்ட மக்களும் இருந்திருப்பாங்க, எல்லா சமூகமும் வந்து முன்னேறி வந்திருக்கோம் நம்ம.
ம்.
இதை வந்து அவர் கேட்டுட்டு இந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறாரு. அவர் எல்லா இடத்துக்கும் போய் பேசும்போதும் ஓபிசி மக்களுக்கு சரியான விஷயங்கள் வந்து கிடைக்கல, அதுக்கு வந்து நீங்க எவ்வளோ பேர் இருக்கீங்கிறத ஃபர்ஸ்ட் எடுக்கணும், எஸ்சி பிரிவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, எஸ்டி பிரிவில் இருக்காங்கங்கிறத எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து இங்கே உள்ள இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கங்கிற டேட்டாவோட கம்பேர் பண்ணால் தெளிவாக தெரிஞ்சிரும், இங்கே வந்து அவங்கெல்லாம் முன்னேறி வரல அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிரும் அப்படின்னு வந்து வடக்குல பேசிட்டு இருக்காரு.
ம்.
இதை பீகார்ல வந்து எடுத்தே முடிச்சிட்டாரு.
ம்.
நிதிஷ்குமார் வந்து எடுத்து முடிச்சிட்டாரு. அவர் இந்தியா கூட்டணியில இருந்தப்ப எடுத்தாரு, இப்போ என்டிஏ கூட்டணியில வந்தாரு, இப்பவும் அதுல வந்து ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருக்காரு. சாதிவாரி கணக்கு எடுப்பு எடுத்தோம் அப்படிங்கிறது அங்க வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க. அதை வச்சு என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கிறது இப்போ வரையும் தெளிவா ஒன்றும் வரல. ஆனா அவர் வந்து நிறைய வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருந்தாரு, எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க எல்லாரையும் முன்னோக்கி கொண்டு வருவோம்லாம் சொல்லியிருந்தாரு நிதிஷ்குமார்.
ம். அவர் மட்டும் தான் முன்னோக்கி கொண்டு போய்கிட்டு இருக்காரு.
அவர் மட்டும் அவர் தாவி தாவி அங்கிட்டு இங்கிட்டு தாவி அவரை காப்பாத்திக்கிட்டு இருக்காரு.
சரி, பிஜேபியில என்ன சொல்றாங்க, ஏன் வேணாம்னு சொல்றாங்க அப்படின்னா, இது தேவையில்லாத ஒரு விஷயம், இதை நம்ம எடுத்தோம்னா நாங்க அதிகம் இருக்கோம் நீங்க அதிகம் இருக்கோம்னு சாதி சண்டைகள்லாம் வரும், இன்னும் பிரச்சனையா போய் முடியும்னு அவங்க ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. ஆனா பீகார்ல அப்படி ஒரு விஷயம் நடக்கல.
இல்ல, அது இல்லாஜிக்குன்னு தான் சொல்றாங்க விவரம் தெரிஞ்சவங்க.
ம்
என்ன காரணம்னா இப்பயுமே இடஒதுக்கீடு எல்லாமே இருக்கு, எல்லாரும் சண்டை போட்டா இருக்காங்க, இல்லாதவங்க மேலதான் வரணும்னு தான் நினைக்கிறாங்க.
ம் ம்
அப்படிதான் பொது புத்தியில் இருக்கவங்க அப்படிதான் நினைப்பாங்க. குண்டக்க மண்டக்க யோசிக்கிறவங்க இப்படி யோசிப்பாங்க, ரிவர்ஸ்ல யோசிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஆமா, இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஆனா இங்க உள்ள திமுக தலைவர் ஸ்டாலின் முதல்வர் வந்து ரொம்ப நாளாவே சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றாரே தவிர, ஆனா அவரா முன் வந்து தமிழ்நாட்டுல எடுக்க ஆரம்பிக்கல. இப்ப ஆந்திரால வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இவர் வந்து ஸ்டாலின் வந்து எடுக்க மாட்டேங்கிறாரு. அவங்க மத்திய அரசுல இருந்து இப்ப கூட தேர்தல் வாக்குறுதியில கூட மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம் நாங்க ஜெயிச்சு வந்தா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரே தவிர அவரு எடுக்க தயங்குறாரு. ஏன்னு தெரியல. அவங்க வந்து ஆட்சியில இருக்க இன்னைக்கு முதல்வரா இருக்கவரோட சமூகம் வந்து பெரும்பான்மையான சமூகம் கிடையாது. ஒருவேளை எதிர்கட்சியில இருக்கவங்களோட சமூகம் நாங்க நிறைய இருக்கோம்னா அந்த அதன் மூலமா சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயப்படுறாராங்கிறது தெரியல. பட் ஆனா அவங்க வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, மத்திய அரசு எடுக்கணுங்கிற ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காங்க. இதுல இன்னொரு பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இடஒதுக்கீடு இப்ப தமிழ்நாட்டுல அறுபத்தொன்பது சதவீதம் இருக்கு, நம்ம தான் அதிகமா இருக்கோம். அதுல வந்து பேக்வர்ட் கிளாஸ் அந்த பிசி கேட்டகரியில முப்பது சதவீதம் பேருக்கு வந்து இடஒதுக்கீடு இருக்கு. அதுல மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீடு வந்து இஸ்லாமியர்கள் பே பேக்வர்ட் கிளாஸ்ல வந்து வராங்க. அதே மாதிரி எம்பிசி மக்களுக்கு வந்து இருபது சதவீதம் இடஒதுக்கீடு. அதுல டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டின்னு ஒரு பார்ட் இருக்கு, அவங்களுக்கு ஏழு சதவீதம் உள்ள ஒதுக்கீடு போயிடுது. அதே மாதிரி ஷெட்யூல் கேஸ்ட் பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு சதவீதம், அதுல மூன்று சதவீதம் வந்து அருந்ததியர்களுக்கு வந்து வருது. இன்னொரு பக்கம் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் பட்டியலின ப பழங்குடி மக்களுக்கு வந்து ஒரு சதவீதம் இருக்கு. மொத்தம் அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ இதுல எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கணக்கெடுக்க எடுக்கும்போது அதை கம்பேர் பண்ணி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதான் இங்கே உள்ளவங்களும் சொல்றாங்க. ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்க. இதுக்கிடையில தான் இந்த யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அவங்க தான் இந்தியா முழுக்க உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணணுங்கிற ஆர்டர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு நோட்டிபிகேஷன் எல்லா கல்லூரிகளுக்கும் போயிருக்கு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து இப்போ பேக்வர்ட் கிளாஸ்லயோ இல்லை எஸ்சி எஸ்டி பிரிவுலையோ டீச்சிங் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸுக்கான காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு.
ம்.
அப்படி இல்லாதது எல்லாமே நீங்க ஓசி கேட்டகரியில இருக்கவங்களுக்கும், அதாவது ஓப்பன் கோட்டால வரவங்களுக்கும் கொடுத்து நீங்க முடிச்சிருங்கிற மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் வருது வருது அப்படிங்கும்போது ஏற்கனவே அங்க வந்து பிசி மக்களும் எஸ்சி மக்களும் வர முடியாம இருக்காங்க.
ம்.
இப்ப இவங்க வந்து ஓப்பன் கேட்டகரியில உள்ளவங்களுக்கு கொடுக்க சொல்றாங்க. ஸோ இடஒதுக்கீட்டை அழிக்க பாக்குது பிஜேபி அரசுன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை ராகுல் காந்தி உள்ளிட்ட எல்லாருமே வந்து முன்னெடுப்பதுக்கு அப்புறம் மத்திய கல்வி அமைச்சகம் நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம நார்த் இந்தியாவில போய் பார்த்தோம்னா நிறைய பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் மேலே வர முடியல, ஒரு நல்ல வேலைக்கு வர முடியலங்கிறது டேட்டாஸாவே பார்க்க முடியுது. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா இதெல்லாம் மாத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க சொல்றாங்க.
ம்.
பட் செய்வாங்களாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இவங்க இன்னும் மாநிலம் வாரியாவே இன்னும் பெருசா எடுக்க ஆரம்பிக்கல அந்த கட்சியில உள்ளவங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம்.
ஆனா பிஜேபி சொல்ற விஷயம் இதனால பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் நன்மை தீமை அப்படிங்கிறது ரெண்டு தரப்புல இருந்தும் நம்ம சொல்ல முடியுது.
ம்.
ஆனா எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி நம்மளா ஒரு கருத்தை வந்து முன்வைக்க முடியும். இப்போ இரு தரப்புல வைக்கிற கருத்தை நாங்க இங்க வந்து சேர்த்து சொல்லியிருக்கோம்.
சொல்றோம். உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கருத்து பகுதியில் வந்து சொல்லுங்க. இது நன்மையா முடியுமா இல்லை தீமையா முடியுமா, இல்லை இதனால என்ன பயன் இருக்கும் பயன் இருக்காதாங்கிறத சொல்லுங்க.
ம்.
நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். முடிஞ்சதை பத்தி டிஸ்கஸும் பண்ணுவோம்.
ம்.
ஏதாவது முக்கியமான டாபிக் தானே அதை பத்தி.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே, இந்த வாரம் கருத்து பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். தொடர்ந்து நிறைய கேள்விகள் வந்து கேளுங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம்.
ம், நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.